ஹாய் மக்களே, இப்போ மீன் வறுவல், சால மீன் வறுவல் எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாமா? ஒரு சட்டியில் கொஞ்சம் ஒரு தண்ணி ஊற்றி கல் போட்டு ஊற வச்சாச்சு. மீன் கழுவி சுத்தமாக பண்ணி வச்சாச்சு. அப்புறம் சின்ன வெங்காயம், ஜீரகம், கருவேப்பிலெல்லாம் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சாச்சு. அதில் உள்ள தண்ணி கொஞ்சம் வச்சு அதை ஊற்றி வச்சாச்சு. அது கூட நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் வத்தப்பொடி, காஞ்ச மிளகா பொடி, தேவைக்கு தகுந்தன கொஞ்சமாக. மீன் மொத்தமே 8 மீன் தான், சால மீன். 10 ரூபாய்க்கு 4, 20 ரூபாய்க்கு 8 மீன். அது கூட நம்ம அரைச்சி வச்ச சின்ன வெங்காயம் விழுத போட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். நல்லா மிக்ஸ் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி, அப்புறம் நமக்கு சுத்தமாக கழுவி வச்சுருக்க மீனை அது கூட போட்டு நல்லா விரவி வச்சுக்கணும். நல்லா கிளறி ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும். 10 நிமிஷம் ஊற வச்ச பிறகு அதே சட்டியில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். தனியாக வைக்க வேண்டாம், அதே சட்டியில்
சாமி, சாதி வித்தியாசம் பார்க்காம இந்த ஏழைக்கு அருள் செஞ்சீங்க.
பொரிக்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் போட்டால் போதும்.
நீங்க தான் எனக்கு தெய்வம். சாமி, உங்களுக்கு காணிக்கையா இந்த கடுகை கொண்டு வந்திருக்கேன், ஏத்துக்கிறீங்களா? தாராளமா. சுவாமி, ஏன்னா இதை அப்ளை பண்ணும்போது அது ஒரு ஹீட்டை ஜெனரேட் பண்ணும்.
நல்லா கண்ணாங்கட்டி வச்சு நல்லா கிளறி
நீங்க பார்த்தாலே தெரியும், வேப்பர் வரும், புகை வரும். அந்த ஹீட் ஜெனரேட் பண்ணதுனால ரத்த ஓட்டம் பெட்டர் ஆகும்.
அவ்வளோதான். நம்ம வெறுமனையாக எண்ணெய் ஊற்றி இது பண்ணால் எண்ணெய் மிதக்கும்.
ரத்த ஓட்டம் பெட்டர் ஆகிறதுனால சில அணுக்கள் ரெக்ரீட் ஆகும். அந்த அணுக்கள் போய் ரெண்டு ஜாயிண்ட்டுக்கு நடுவில் உட்காந்துக்கிட்டு, நான் ஏற்கனவே சொன்னேன்ல கிரீஸ், அந்த கிரீஸ் மாதிரி லூப்ரிகேஷன் கொடுக்கும்.
இதை ஊற வச்சு வச்சாச்சுன்னா கிரேவி மாதிரி நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. எல்லாரும் நல்லா பிடிக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது.
அந்த லூப்ரிகேஷன் கொடுக்கும் பொழுது வலி இருக்காது.
பருப்பு குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ஸோ இது வலியை போக்குறது இல்லை, வலி வராம தடுக்கிற விஷயம் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில்.
தக்காளி சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த துரந்தர் joint pain ஆயிலை ஆர்டர் செய்தால் ஒரே பேக்கில் 2+2 ஆஃபர் 3 பாட்டிலும் லோடு அக்குபஞ்சர் செப்பல் உங்களை வந்து சேரும்.
Thank you. வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லா இருக்கும் டேஸ்ட்டு.
நிறைய பேஷண்ட் பார்த்தீங்கன்னா கால் வலி, கை வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி நிறைய பிரச்சனையோட வராங்க. இந்த வலியினால அவங்களால தினமும்
என் பேர் ராசாமி.
வச்சு சாப்பாடுலாம் வச்சாச்சு.
நான் ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆகிட்டேன்.
சூப்பர்.
எனக்கு கொஞ்ச நாளாகவே மூட்டு வலி அதிகமாக இருந்தது. நான் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் வேலை செய்கிற ஆள்.
பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆனாலும் இந்த மூட்டு வலி திடீர்னு வந்துடுச்சு.
Thank you.
அது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல.